Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான சனி வக்ர நிவர்த்தினால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறப்போகுது. அந்த தலையெழுத்து மாறுவது என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிற ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை சிம்ம ராசிக்காரங்க யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. நவக்கிரகங்களில் வலுவான ஒரு கிரகம்னா சனி என்று சொல்லலாம். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடுப்பதில் வல்லவர், கெடுப்பதிலையும் வல்லவர். சனி வந்து ஒரு நீதி தவறாத நீதிமான். நவக்கிரகங்களே முதன்மையான கிரகம் யாருன்னா சனி என்று சொல்லலாம். சனி பொறுத்த வரைக்கும் அவர் நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்றுவார். குப்பையில் இருக்கிற கோபுரத்துக்கும் கொண்டு வருவார், கோபுரத்தில் இருக்கிறவங்களும் குப்பைக்கு கொண்டு வருவார். அந்த பவர் சனிக்கிட்ட இருக்குது. அதனால் சனியை மட்டும் சாதாரணமாக நினைக்க முடியாது. அப்பேற்பட்ட சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அவருடைய இந்த வக்ர நிவர்த்தி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்தை மாற்றும். அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாற்றுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வக்ர நிவர்த்தி அடைந்தது என்னைக்கு அடைந்தார், அதனுடைய சிறப்பு என்னங்கிறத கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. இதனால் தடைப்பட்ட எல்லாத்துக்குமே வெற்றி கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகுது. இதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வெற்றி கிடைக்குமா இல்லை ஆப்பா அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். வக்ரகதியில தான் கும்பராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் கரெக்டாக பாஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. இது எல்லா ராசிக்காரங்களுக்குமே மாற்றத்தை கொடுக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்ததுக்கு பின்னாடி சனி பயிற்சி நிகழ இருக்குது. அப்பவும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தாக்கம் ஏற்படும். அதற்கு முன்னதாக கும்பராசியில் வக்ரமடைந்த சனி பகவான் நவம்பர் பாஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் டிராவல் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதுவரையில் தடை தாமதங்களை கொடுத்து வந்த சனி பகவான் இனிமேல் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்க போகிறாரு. வரவேண்டிய பணம் திரும்ப கிடைக்க செய்வார். இழந்த அல்லது தவறவிட்ட வாய்ப்பு மீண்டும் கிடைக்க செய்வார். தடைகள் தாமதங்களை விளக்குவார். இந்த மாதிரி பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி கொடுக்க இருக்கிறாரு. இதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உத்தியோகம், நிதி நிலைமை, அப்புறம் குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அதுக்கப்புறம் உங்களோட படிப்பு எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இது எல்லாமே வந்து தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு என்ன மாதிரி இந்த சனி வக்ர நிவர்த்தியில் பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் நீங்கள் உத்தியோகத்தில் மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய நேரிடும். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு திறமையோடு பணியாற்றணும். அப்போ தான் உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். இல்லைனா உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்காம போகலாம். பணியிடத்தில் கூட சக ஊழியர்கள் மூலம் சில பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சக ஊழியர்கள் கிட்ட பழகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்காம போகலாம். எனவே நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அந்த இதுதான் உங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கும். அப்புறம் உங்களுக்கு அளிக்கக்கூடிய பணிகளை குறித்த காலத்திற்குள் முடித்துருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ரிஸ்க் ஆயிரும். அப்புறம் திட்டமிட்ட பணிகள் வந்து நீங்கள் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். பதவி உயர்வுகள் கூட தாமதமாகலாம். ஆனால் அதற்காக வருந்த வேண்டாம். முயற்சி எடுத்து நிலையான முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்க. அப்போ தான் நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்களை வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளாக மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அதனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் ரொம்ப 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 சிம்ம ராசிக்காரங்க கவனமாக செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் நீங்கள் சூழ்நிலையை அனுசரித்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் துணையோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனை பெரிதுபடுத்தாமல் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போங்க. இது உறவை வந்து சீர்குலைக்கும். எனவே நிதானமாக எல்லாத்துலேயும் செயல்படணும், பொறுமையோடு செயல்படணும். அப்புறம் உங்கள் முடிவில் கவனமாக இருக்கணும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டைம் உங்கள் துணையை தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. உங்கள் இலக்குகளை அடைய வெளிப்படையாக இருக்கிறது அவசியம். கண்மூடித்தனமாக எதையும் நம்புவது ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே உறவை அமைத்து கொள்ளும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவெடுங்க. அதுக்கப்புறம் நெகிழ்வுத்தன்மையை பேணுங்க. மற்றவர்களுக்கு சிறந்த புரிதலுக்கான இடத்தை கொடுங்க. மேலும் உங்கள் அன்புக்குரியவர்களோடு பிணைப்பை வலுப்படுத்தி கொள்ள முயற்சி பண்ணுங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி நீங்கள் உறவுகளில் சில விஷயங்களை வந்து புரிந்து செயல்பட்டீங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் உங்களுக்கு உறவு வந்து செமையாக அமையும். அப்புறம் உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. திருமணமான தம்பதிகள் தற்காலிக சந்தேகங்கள் சவால்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைப்பது போல் அல்லாமல் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் திட்டம் போட்டு சில விஷயங்கள் வந்து செய்யணும். சில நேரம் திட்டம் போடுவது போல் சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். எனவே பொறுமையோடு செயல்படுங்க. கருத்து வேறுபாடுகளை கலந்து புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளுங்க. பரஸ்பரம் தேவையறிந்து நடந்து கொள்வது நல்லது. விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை என்பதை உணர்ந்து நடந்து கொள்ளுங்க.
சமரச மனப்பான்மை உறவுல மோதல்களை தடுக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டறியவும் உதவும். வதந்திகள் மற்றும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். அதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க மற்றும் அவர்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் திருமண வாழ்க்கையில் செயல்பட்டாதான் இழப்புகள் பல ஏற்படாமல் தப்பிக்க முடியும். அதனால் இந்த மாதிரிலாம் வந்து திருமண வாழ்க்கையில் செயல்படணும். நெக்ஸ்ட்டு நிதிநிலை வந்து எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் உங்களுக்கு இலக்கை அமைத்து கொண்டு அதன்படி செயல்படணும். செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே செலவு கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்யணும். தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ள வேண்டாம். சேமிப்பிற்கு முன்னுரிமை அளிக. எந்த ஒரு முதலீட்டிற்கும் முழுமையான ஆராய்ச்சி பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக ஷேர் மார்க்கெட் ஒப்பந்தங்கள் மற்றும் பிற வர்த்தக நடவடிக்கைகளில் பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிதி நிபுணர்களிடம் ஆலோசனை பெறணும். உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப லாபம் கிடைக்காம போகலாம். அதனால் புதிய முயற்சிகளுக்கு இது சரியான நேரமாக தெரியவில்லை. மற்றவர்களுக்கு கூட நிதி உதவி வழங்குவதை தவிர்க்கணும். இல்லையெனில் நீங்கள் தடைகளை சந்திக்கிறதுக்கு நேரிடும். பொறுப்போடு எச்சரிக்கையோடு இருங்க மற்றும் உங்கள் நீண்ட கால பொருளாதார நலனுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஆக மொத்தம் பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கணும். அர்ப்பணிப்பு உணர்வோடு படிக்கணும். மாணவர்கள் சிறப்பாக படித்தினீங்கன்னா உங்கள் கனவுகளை நினைவாக்கி கொள்வதற்குரிய காலகட்டம் ஏதுவாக இருக்கும். இருந்தாலும் சில சிறிய சவால்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தற்காலிகமானதே, அதனால் கவலைப்பட வேண்டாம். எனவே உங்கள் இலக்குகளை அமைத்து கொண்டு செயல்படுங்க. சோதனை கண்டு விட்டு விடாதீங்க. வெளிநாட்டில் உங்கள் படிப்பை தொடர விரும்பினீங்கன்னா பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தை பற்றி சாத்தியமான அனைத்து ஆராய்ச்சிகளையும் செய்யுங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தோன்றக்கூடிய மாணவர்கள் உங்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு கொஞ்சம் கடினமாக உழைங்க. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக அமையும். அப்புறம் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தான் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். எனவே வேலை வேலை என்று இருக்காமல் ஓய்விற்கு நேரம் ஒதுக்குங்க. முறையான உணவை உட்கொள்ளுங்க. உங்கள் ஆற்றலை நிலையானதாக வைத்திருங்க. அப்புறம் வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க. விபத்துக்களை தவிர்க்க அவசரமாக வாகனம் ஓட்டுவதை தவிருங்க. சிறிய காயங்கள் கூட மெதுவாக குணமடையக்கூடும். மேலும் நீங்கள் முழுமையாக குணமடைய நீண்ட நேரம் ஆகலாம். யோகா அல்லது தியானம் போன்ற செயல்பாடுகளை உங்கள் அன்றாட நடவடிக்கைகள் ஒரு பகுதியாக இருக்கும். இது வலுவான ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ஸோ கண்டிப்பாக வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இருக்கணும். உங்களுக்கு பரிகாரம் வந்து சில இது சொல்லப்பட்டிருக்கு. அதை கண்டிப்பாக இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் செய்யுங்க.
சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றோர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. அது எது வேணாலும் இருக்கலாம். இல்லைனா ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யுங்க. இல்லை தினமுமே வந்து அனுமான் சாலிசாவை படிங்க, இல்லைனா கேளுங்க. அப்படி இல்லைனா சனிக்கிழமையில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானமாக செய்யுங்க. சனிக்கிழமையில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்த்துக்கோங்க. நாய்கள், காக்கைகள், பறவைகளுக்கு சனிக்கிழமை உணவு வந்து தண்ணீர் வந்து கொடுங்க. முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யுங்க. இப்படி நான் சொன்ன இந்த சனி பரிகாரங்களை சிலவற்றை செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் நடைபெறும். அதனால் இந்த பரிகாரங்கள் கொஞ்சம் செய்திடுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான சனி வக்ர நிவர்த்தி பலனை சரியாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.